Welcome to Mayura Creations friends. இந்த பூ என்னன்னு கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். இது வந்து சித்திரத்தையினுடைய பூவுங்க. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன் சித்திரத்தையோட பூவு. நல்லா அழகாக இருக்குது பார்க்குறக்கு. ஆனால் சாப்பிட்டோம்னா ஒரு கசப்பு சுவையோடு தான் இருக்குது இந்த பூவு. இது வந்து இந்த சித்திரத்தை வந்து நமக்கு பல பயனுள்ள வகையில் நமக்கு பயன்படுது. இதில் வந்து கீழே வந்து கிழங்கு தான் ஃபார்ம் ஆகும். நீங்கள் நிறைய பேர் நாட்டு மருந்து கடையிலலாம் சித்திரத்தை வாங்கியிருப்பீங்க. இது வந்து இந்த குரல் வளத்துக்காக பயன்படுத்துவாங்க. தொண்டையில் சளி கட்டிகிட்டு இருக்கிறவங்க இந்த சித்திரத்தையை பயன்படுத்துவாங்க. இன்னும் நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குது. இருந்தாலும் இதில் வீட்டில் வைக்கணும் அப்படின்னா தாராளமாக வச்சுக்கலாம். ஒரு தொட்டிலேயோ நல்ல ஒரு மஞ்சள்லாம் வைப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு தண்ணி வெளியே போகக்கூடிய ஒரு தொட்டியில் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். கீழே கிழங்கா தான் ஃபார்ம் ஆகும். அந்த கிழங்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்து பாலில் வேக வச்சு காய வச்சு உபயோகப்படுத்தணும். தேவைப்படுறவங்க நீங்கள் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்லை இது வந்து எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம அந்த கிழங்கு அந்த சித்திரத்தை ட்ரை பண்ணது கூட நம்ம கொடுப்போம். நீங்கள் எதுவும் த்ரோட் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதை அப்படியே வாயில் போட்டு மென்னுட்டு இருந்தோம்னா போதும், இந்த தொண்டை சம்மந்தப்பட்ட இன்ஃபெக்ஷனு, புண்ணு இதெல்லாமே ஆறிரும். இந்த சித்திரத்தை ஈஸியாக வளர்க்கக்கூடியது தாங்க. சும்மா ரொம்பவும் உரம் கொடுக்கணும் அப்படி இப்படின்லாம் எந்த அவசியமும் இல்லை. இது சும்மா தொட்டியில் வச்சு விட்டுட்டிங்கன்னா தண்ணி மட்டும் ட்ரைனேஜ் நல்லா இருந்ததுன்னா போதும், அது பாட்டுக்கு கிளச்சி கிளச்சி வளர்ந்துட்டே இருக்கும். இது பார்த்திங்களா, தண்ணி மட்டும் நிறைய ஊற்றுனோம்னா அழுகி போயிடும். இதில் பாருங்கள், மூணு செடி இருக்குது பாருங்கள். இது ஒவ்வொன்றும் தனி செடி தான். நம்ம எடுத்து மல்டிபிள் பண்ணி கூட வைக்கலாம். ஈஸியாக வளரக்கூடியது. நம்ம அந்த குரோட்டன்லாம் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வச்சோம்னா நமக்கு உபயோகமாகவும் இருக்கும், மெடிசனல் வேல்யூவும் இருக்கும். நல்ல வாசனைங்க. இதை ஸ்மெல் பண்ணும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த இலைகளை வந்து இப்படி thottam னாவே அந்த வாசனை வந்து நல்லா ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஈஸியாக வளரக்கூடிய இந்த சித்திரத்தையே ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.